பாடுவோம் பாடுவோம். எங்கள் வீட்டு தோட்டத்திலே காக்கா வந்தது, காக்கா வந்தது. அதன் நீளமான மூக்கு, அதன் கருப்பு நிற இறகு, அது காக்கா கரைவது வெகு அழகு. அது காக்கா கரைவது வெகு அழகு. எங்கள் வீட்டு தோட்டத்திலே குருவி வந்தது, குருவி வந்தது. அது குட்டையான மூக்கு, அதன் வட்டமான கண்ணு, அது கீச் கீச் கத்துவது வெகு அழகு. அது கீச் கீச் கத்துவது வெகு அழகு. எங்கள் வீட்டு தோட்டத்திலே கிளி வந்தது, கிளி வந்தது. அதன் வளைந்த சிவப்பு மூக்கு, அதன் பச்சை நிற இறகு, அது அக்கா அக்கா பேசுவது வெகு அழகு. அது அக்கா அக்கா பேசுவது வெகு அழகு. எங்கள் வீட்டு தோட்டத்திலே மயில் வந்தது, மயில் வந்தது. அதன் நீளமான கழுத்து, அதன் வண்ண வண்ண தோகை, அது நடனம் ஆடுவது வெகு அழகு. அது நடனம் ஆடுவது வெகு அழகு. எங்கள் வீட்டு தோட்டத்திலே வாத்து வந்தது, வாத்து வந்தது. குள்ள வாத்து வந்தது. அதன் தட்டையான மூக்கு, அதன் குட்டையான கால்கள், அது குவாக் குவாக் கத்துவது வெகு அழகு. அது குவாக் குவாக் கத்துவது வெகு அழகு.